சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிக மிக பிடித்த ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. பல நாட்களாகவே எதிர்பார்த்துதான் நானும் தருவேன் என்று காத்திருந்தாய். பிறகு நான் தரமாட்டேன் என்று நீயே முடிவெடுத்த அதை மறந்து இது நடக்காதோ இல்லையோ, நம் வாழ்க்கைக்கு இது சரியாக இருக்காது என்பதற்காக சாய் தரவில்லையோ என்ற நினைப்பில் கவலையுடனே இருக்கிறாய். குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்ததை நான் எப்படி உன்னிடம் தராமல் இருப்பேன்? அது சரியாக இல்லை என்றால் காலதாமதமாக்குவேன். அதை சரி செய்து திரும்பவும் நான் உனக்கு தந்து விடுவேன். ஏனென்றால் உனக்கு எத்தனை எவ்வளவு பிடிக்கிறதோ அதைவிட பல மடங்கு உன்னை எனக்கு பிடிக்கும். வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நான் உருவாக்கி தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் நான் வருவேன். நீ பெற்ற அவமானத்தை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ வாழ்ந்து காட்டுவாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவங்களே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அழகான, நிம்மதியான, மகிழ்ச்சியான, வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாக என் வாயிலிருந்து நீ கேட்பாய். உன் கவலைகளை தீர்க்க நான் எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் உனக்காக வந்து நிற்பேன். நீ உன் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களை பெற்று நோயற்ற வளமான வாழ்க்கையை பெற்று சுபிட்சமாக இருப்பாய். கலங்காமல் இரு. உனக்கு மிக மிக பிடித்த உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான செயல் இன்றே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.